Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாகவே முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம கடைஞ்சி இந்த குழம்பு மாதிரி நம்ம வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் இதோட சத்து வந்து குறையாமல் இருக்கும் நமக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இந்த கீரை ரெசிபி எப்படி பண்ணலான்றது ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நார்மலாகவே முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ வந்து முருங்கை மரத்துலேருந்து பறிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜ் இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் நார்மலாக பறித்து வச்சிட்டிங்கன்னா நைட்டு வச்சிட்டிங்கன்னா காலையிலே கொஞ்சம் ப இலையெல்லாம் பழுத்துரும். அதனால் வந்து நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காம்பெல்லாம் வந்து பிச்சுட்டு இந்த இலையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசிக்கோங்க. நார்மலாகவே முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் வந்து ரெடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு, ஒரு நாளைக்கு தேவையான அளவு இரும்பு சத்து வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி தண்ணியில் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கரண்டி குழம்பு கரண்டி அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா இருந்ததுன்னா நார்மல் காஞ்ச மிளகா ஆட் பண்ணாமல் ஒரு குண்டு மிளகா வந்து ஒரு மூணு மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மூணு இல்லைன்னா நாலு மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பூண்டு வந்து ஒரு பூண்டு வந்து நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் தட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா விழுந்து வெடிப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இது கூடவே வந்து கொஞ்சம் கிரன்ச்சினஸ்க்காக வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு நார்மல் கடலப்பருப்பு வந்து ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முருங்கைக்கீரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வதக்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு பாதி அளவு வந்து வதக்குனாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயத்தை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பாதி அளவு தான் நல்லா வந்து வதங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா முருங்கைக்கீரையை, அதை வந்து ஃபுல்லாகவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
என்னதான் முருங்கைக்கீரையை நம்ம அதிகபட்சமான அந்த மாதிரி ஆட் பண்ணாலும் பார்த்திங்கன்னா நம்ம வேகும்போது பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா சுருங்கிடும். அது மாதிரி வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சுருங்க. ஒரு நிமிஷம் வச்சாலே நல்லா வந்து வெந்து அதே சமயம் ஒரு பாதி அளவு வந்து நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுருங்கிடும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம்லாம் இருக்குது பார்த்திங்களா அடியில், அதை வந்து அதோட சேர்த்து நல்லா வந்து இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பரவும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கிளறும் போது பார்த்திங்கன்னா அந்த அடியிலேருந்து அந்த வெங்காயம் அந்த கடலப்பருப்புலாம் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து அதை எடுத்து முன்னாடி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து ரெடி ஆகிடும். நார்மலாகவே ப்ரோட்டீன் வேணும்னு வைங்களேன், நார்மலாக வெஜிடேரியனாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா சோயா எடுத்துப்போம், வெஜ் நான்வெஜ்ஜாக இருந்தால் சிக்கன் எடுத்துப்போம், அப்படி இல்லைன்னா முட்டை எடுத்துப்போம். ஆனால் வந்து அயன் கண்டென்ட் வேணும்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த ரெண்டு பொருள்லையும் இருக்காது, அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். அது மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் வேணும்னா முருங்கைக்கீரையை ஒரே ஒரு கைப்பிடி நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து இன்னும் டேஸ்ட் கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு வந்து அரிசி வந்து நார்மல் சாப்பாடு அரிசியை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நார்மலாக அரிசி வறுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பொரி வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்சி அரைக்கிற பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா மெல்லும் போது நல்லா கரு கருக்குன்னு இருக்க மாதிரி நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்துக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை வேர்க்கடலை இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துட்டு இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து தோல் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். நல்லா வேர்க்கடலை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு இதோட தோலை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு ரிமூவ் பண்ணாலே போதும். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும். எல்லா தோல்லையும் ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி வந்து ரிமூவ் பண்ணிட்டு பாதி வந்து அப்படியே விட்டுட்டு கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி அரைக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது முருங்கைக்கீரை வந்து ஒரு பாதி அளவு ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம அரிசியை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அரிசியை வந்து கிளறும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து முருங்கைக்கீரையில் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா வந்து இது பண்ணிக்கோங்க. ஒரே இடத்துல போய் நின்றுடக்கூடாது. நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது உங்களுக்கு சாப்பிடும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு அரிசி ஆட் பண்ணுறதுனால. இது கூடவே வந்து நம்ம வேர்க்கடலையும் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இன்னும் ரொம்ப கிரன்ச்சியாக இருக்கும். இப்போ நம்ம கிளற கிளற பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் அது கூடவே சேர்ந்து நல்லா வந்து வெந்துடும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து வேர்க்கடலையை வந்து லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து அதே மாதிரி அரிசியை நம்ம மிக்ஸ் பண்ணோம் பார்த்திங்களா, அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த முருங்கைக்கீரைக்கு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை கம்மியாக போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி அதிகமாக போடணும்னு நினச்சிங்கன்னா அரிசி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையோட அளவை பொறுத்து ரெண்டுத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் முருங்கைக்கீரையும் நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்கும் நார்மலாக சாப்பிட்றதுக்கும். கூடவே நம்ம வேர்க்கடலையும் நம்ம அதே சமயம் அரிசியை நம்ம சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் நம்ம ஒரு கைப்பிடி வேர்க்கடலையும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான ப்ரோட்டீனும் அது கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.